கந்தபுராணம் பகுதி 5. ஆன்மீக அன்பர்களே, நேற்று கந்தனின் கந்தபுராணம் தொடரில் நாம் 4ஆம் பகுதியை பார்த்தோம். இன்று 5ஆம் பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? சிவபெருமான் அழகிய மணமகனாக யமவானின் நகரமாகிய ஓஷதி பிரசத்தில் நகர்வலமாக வந்தபோது ஐயனின் திருமேனி அழகு கண்டு அனைவரும் மயங்கி நின்றனர். சிவபெருமான் மணமகனாக திருமண மண்டபத்தை அடைந்தபோது இமவானின் மனைவி மேனை மகளிர் பலர் சூழ அவரை வணங்கி திருவடிகளை பாலால் கழுவி பக்தி பெருக்குடன் விளங்கினாள். பிரம்மனும் திருமாலும் இருபுறமும் கரம் தந்திட ஈசன் மண்டபத்தில் பிரவேசித்து சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்தார். எம்பெருமான் அம்பிகை திருமணம் காண பெரும் கூட்டம் கூடியதால் இமயம் உள்ள வடபால் கீழே அழுந்தி தென்திசை உயர ஆரம்பித்தது. சாதாரண கல்யாணம்னாவே எக்கச்சக்கமான பேர் கூடுவாங்க. அது எம்பெருமான் சிவனோட கல்யாணம் பார்க்கணுன்னா கொஞ்சம் நஞ்ச ஜனமாக எக்கச்சக்க ஜனம், உலகில் உள்ள அத்தனை பேரும் ஒன்றா அந்த இமயத்தில் கூடினதால் இமயம் தாழ்ந்துடுச்சு, தென் திசை உயரமாயிடுச்சு. வடபால் கீழே அழுந்தி தென் திசை உயர ஆரம்பித்தது. அப்போது ஈசன் அகத்தியரை அருகழைத்து தென் திசை சென்று பொதிகையில் தங்கி அங்கிருந்தவாறே திருமணத்தை காணுமாறு அருள்பாலித்தோம் என்று கூறிட அகத்தியரும் பொதிகை மலை சென்றடைய பூமி சமமாகியது. ஏன்னா வடபக்கம் அந்த இமயமலை தாழ்ந்துடுச்சு, தென் திசை உயரமாயிடுச்சு. அதை சரி செய்யணும்னா அகத்தியர் போனால் தான் அந்த இடம் சரியாகும், சமமாகும். யார் அந்த குள்ள முனிவர் அகத்தியர் அங்கே போனால் தான் அது சரியாகும்னாரு. ஐயனே, நான் அங்கே செல்கிறேன், ஆனால் உன்னுடைய திருமண காட்சியை நான் எவ்வாறு காண்பது அப்படின்னு அகத்தியர் கேட்குறார். அதுக்கு அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே என்னுடைய திருமண காட்சியை நீ அங்கிருந்தே காணலாம் அப்படின்னு ஈசன் அருள்பாலித்தார். இப்போது அந்த மாதிரி தான் திருமணங்களில் கல்யாணத்தை நம்ம நேரடியாக போய் பார்க்கணுன்னா கூட முடியல. அவங்கவுங்க ஃபோட்டோ எடுக்கிறவங்க முன்னாடி நின்றுக்கிறாங்க. கல்யாணத்தை பார்க்க போன ஜனம் பார்க்க முடியல. நடுப்புற ஃபோட்டோ எடுக்கிறவன் ஃபுல்லாக நின்றுட்டா பார்க்க முடியல கல்யாணத்தை. அது இல்லாமல் அவங்கவுங்க செல்ஃபி எடுக்கிறேன் அது எடுக்கிறேன்னு ஃபோனை எடுத்து போயிட்டு வச்சுக்கிறாங்க, கல்யாணத்தை பார்க்க முடியல. அப்பேற்பட்டவங்களுக்கு வசதிக்காகவே என்ன பண்ணுறாங்க, சைடில் ஸ்க்ரீன், பெரிய ஸ்க்ரீன் போட்டு அந்த கல்யாண காட்சியை நேரடியாக காட்டுறாங்க. அந்த மாதிரி அகத்தியருக்கு வடக்கே எங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் அந்த காட்சி வந்து உனக்கு தெற்க தெரியும் அப்படின்ட்டு அப்படியே ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி உனக்கு தனியாக தெரியுன்ற மாதிரி சிவன் அருள் புரிந்தார். அகத்தியரும் பொதிகை மலை சென்றடைய பூமி சமமாகியது. பொதிகை மலைக்கு போன உடனே அவரோட தவத்தால் அந்த இடம் சமமாகியது. பார்வதி தேவியார் திருமகளின் கரத்தை பற்றி கொண்டு கலைமகள் துதி பாடிட திருமண மண்டபம் வந்து அடைந்தார். திருமண மண்டபம் வந்து அடைந்து சிவபெருமானை வணங்கி நிற்க ஈசனும் தேவியை ஆசனத்தில் இருக்குமாறு பணித்தார். பக்கத்தில் உக்கார சொன்னார் தேவியை, பார்வதி தேவியை ஈசன் பக்கத்தில் அமருமாறு பணித்தார். மணமண்டபத்தில் இவ்வாறு ஈசனும் தேவியும் வீற்றிருக்க பர்வதராஜன் தன் மனைவி மேனை ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, நீர் வார்த்திட சிவனாரின் திருவடிகளை விளக்கி சந்தனம் மலர் தூவி உபசரித்தனர். சிவபெருமானோட காலில் சந்தனமும் நீரும் மலரும் சாத்தி உபசரித்தனர். பின்னர் பார்வதியின் கரத்தை எம்பிரான் கரத்துக்குள் வைத்து வேத கோஷங்களுடன் தாரை நீர் வார்த்து கன்னிகாதானம் செய்வித்தான் இந்த பர்வதராஜன். யாரு? பர்வதராஜன், அதாவது இமவான். கன்னிகாதானம். அப்போவே கன்னிகாதானம்னா பெண் வீட்டார்கள் தன்னுடைய பெண்ணை வந்து மாப்பிள்ளைக்கு எல்லா சீர்சனத்தையோட ஒரு செலவு கூட மாப்பிள்ளைக்கு இருக்காது, எல்லா செலவும் பெண் வீட்டை சார்ந்தது. அது கன்னிகா, அந்த கன்னியை தானமாக கொடுக்கிறேன், கன்னிகா தானம் அப்படின்னு சொல்கிறது. அப்போது அது இப்போவும் நடைமுறையில் இருக்குது. கன்னிகாதானம் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் நடக்குது. பெரும்பாலும் நம்ம கருணிக சமுதாயத்தில் எல்லார் வீட்லேயும் அந்த கன்னிகாதானம் சிறப்பாக நடக்கும். பெண் வீட்டார்கள் தான் வந்து கல்யாணத்தை பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல முடியாத பட்சத்தில் திருமண அழைப்பிதழ் போடுவாங்க. சில இடத்துல கன்னிகாதானம் போடுவாங்க. இந்த கன்னிகாதானன்றது பெண் வீட்டார்கள் சம்மந்தப்பட்ட கல்யாணம்ன்றதால கன்னிகாதானம். இந்த பர்வதராஜனும் கன்னிகாதானம் செய்வித்தான். பெண்டீர் எல்லோரும் கௌரி கல்யாணம் வைபோகமே, அதாவது அந்த பாடல் கௌரி கல்யாண வைபோகமே கௌரி கல்யாண வைபோகமே அப்படின்னு பாடல்கள் பாடி கோஷமிட்டனர். மங்கள வாத்தியங்கள் முழங்கின. அடுத்து இமவான் பால் பழம் போன்ற பலவற்றை ஈசனுக்கு அமுதென படைக்க இறைவன் நன்றி என கூறி தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அவற்றை எடுத்துக்கொள்ளுமாறு இமவானை பணித்தார். அடுத்து திருமண நிகழ்ச்சிகள் யாவும் முறைப்படி நடந்தேற எல்லோரும் மகிழ்ச்சி கடலில் திளைத்தனர். அதுவே தக்க தருணம் என்று ரதி தேவி என்ன பண்ணா, இந்த மாதிரி கௌரி கல்யாணத்தும் போது நான் மன்மதனை உயிர்ப்பிச்சு தரேன் அப்படின்னு சிவன் சொன்னதால் என்ன பண்ணாப்புல, அந்த ரதி தேவி சிவனுக்கிட்ட வந்து வேண்டுறா, சிவபெருமானே, தாங்கள் தங்கள் என்னுடைய கணவரை எனக்கு தந்தருள வேண்டும் என பிரார்த்தித்தாள். எம்பெருமானும் கருணை கொண்டு மன்மதனை மன்னித்து ரதிதேவியின் வேண்டுகோளின்படி உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்மதனை உயிர் பிச்சை அளித்து ரதிதேவிக்காக அவனை உயிரோடு வரச் செய்தார். ஆனால் நீ அவளுக்கு கணவனாக மட்டும்தான், அதாவது அவளுக்கு மட்டும்தான் உருவம் கொண்டு விளங்குவாய், மற்றவர் கண்ணில் நீ தெரிய மாட்ட. அவரோட ரதி தேவியோட கண்ணுக்கு மட்டும் நீ கணவனாக இருப்ப, மற்றவர்களுக்கு நீ உரு வெளிப்படாமல், அதாவது அனங்கனாக இருப்பாய். அனங்கன்னா உரு வெளிப்படாதவன் அர்த்தம். மன்மதன் அனங்கன்னாவே மன்மதன், அதுதான் உரு வெளிப்படாதவன் தான் இந்த மன்மதன். உரு வெளிப்படாதவனாக, அதாவது அனங்கனாக இருப்பாய், உன் ஆட்சி இனி வழக்கம் போல் தொடரும் என்று அருள் புரிந்தார் சிவனார். கல்யாணத்துக்கு வந்திருந்தவர்களுக்கு விருந்தளித்து தக்க சன்மானங்கள் தந்திட்டான் இமவான். கல்யாணத்துக்கு வந்திருந்தவர்களுக்கு விருந்தளித்து தக்க சன்மானங்கள் தந்திட்டான் இமவான், அதாவது இந்த பர்வதராஜன். அனைவரும் பார்வதி பரமேஸ்வரர்களிடம் இமவானிடம் மேனையிடம் விடைபெற்று தம் இருப்பிடம் சென்றனர். சிவபெருமானும் பார்வதி தேவியுடன் ரிஷபம் ஏறி திருக்கயிலாயம் அடைந்தார். சிவபெருமானும் பார்வதியும் ரிஷபம் ஏறி திருக்கைலாயம் கிளம்பிட்டாங்க. இதனை அடுத்து சிவன் பார்வதி திருமணத்துக்கு வந்திருந்த 30 கோடி தேவர்களும் அவர்களது இருப்பிடமான தேவலோகம் சென்றனர். இந்த 30 கோடி தேவர்களும் என்ன பண்ணாங்க, அவங்களும் தேவலோகம் சென்றனர். உறவுகளே, கந்தபுராணத்தில் நாளை 6வது பகுதியை பார்க்கலாமா?
நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலனே முருகா, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலனே முருகா, விழிகள் ஒரு 12 உடையவனே, விழிகள் ஒரு 12 உடையவனே என்று உனைச் சொல்லி என் விழிகளிலே நீர் பெருக்கி நிற்கின்றேன் முருகா, என் விழிகளிலே நீர் பெருக்கி நிற்கின்றேன் முருகா. பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.